தெருநாய்கள் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தொடங்குது அப்படின்னா ஒரு மல்லிகை கடையில் தொடங்குது. ஒரு பையன் என்ன பண்ணுறான், மல்லிகை கடையை திறந்து அந்த கடையில் இருக்கக்கூடிய தூசி, துப்பட்டை, குப்பை எல்லாத்தையும் கடையை திறந்து சுத்தம் பண்ணிக்கிருக்கேன். அப்போ ஒருத்தன், அவன் பேர் செல்வமணி, அவன் என்ன பண்ணுறேன், ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு அந்த கடைக்கு வர்றேன். அந்த கடைக்கு வந்து அந்த கடைக்கார பையன்கிட்ட, தம்பி ஒரு ஸ்டூல் இருந்தால் குடுறா அப்படின்னு கேட்குறேன். கேட்டோன்னே அந்த பையன் என்ன பண்ணுறேன், உள்ளே இருந்து ஒரு ஸ்டூல் எடுத்து கொடுக்குறேன். எடுத்து கொடுத்தோன்னே இவன் இந்த செல்வமணிங்கிறவன் என்ன பண்ணுறேன், அந்த ஸ்டூலை வாங்கி லைட்டாக அப்படி தொடச்சிவிட்டு அதில் உட்காடுறேன். உட்காந்து அப்படியே நியூஸ் பேப்பரை ஒவ்வொரு பக்கமாக புரட்டுறேன். புரட்டி அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கும்போது எதிர்த்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையிலேருந்து, இந்த மளிகை கடையிலேருந்து எதிர்த்த வீடு மேஜர் வீடு. அந்த வீட்டை பார்க்குறேன். பார்க்கும்போது ஒரு பக்கம் படிக்கிறேன், அந்த வீட்டை பார்க்குறேன். அடுத்து ஒரு பக்கம் படிக்கிறேன், அந்த வீட்டு ஜன்னலை பார்க்குறேன். இப்படி அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே போகிறேன். போய் அந்த மேஜர் வீட்டுக்கு பக்கத்து வீடு முதலியார் வீடு. அந்த வீட்டில் போய் முதலியார் கதவை தட்டினேன். தட்டினோன்னே முதலியார் வந்து அப்படியே தூக்க கலக்கத்தில் வர்றார். வந்தோன்னே, என்ன முதலியார், என்ன ஒழுங்கா தூங்கலையா நைட்டு அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா முதலியார் வந்து சொந்தமாக வந்து ஒரு தேட்டர் வச்சுருக்காரு. அந்த தேட்டர் வந்து நைட்டு முடிச்சுட்டு படம்லாம் ஓட்டிட்டு தான் அவர் வந்து வீட்டுக்கு வருவாப்புல. அப்போ அவர் வீட்டுக்கு வரும்போது ஒரு 4 மணி ஆயிடுது. அப்போ அவர் வந்து தூக்க கலக்கத்தோடு வர்றார். வரும்போது என்ன முதலியார் ஒழுங்கா தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது முதலியார் சொல்றாரு, எங்கேயா நான் வந்ததே தேட்டர் முடிச்சுட்டு 4 மணிக்கு வந்தேன். இந்த மேஜர் வீட்டு நாய் லொல்லு லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டு நைட்டு முழுக்க தூங்கவே இல்லையா, தூக்கமே இல்லை அப்படிங்கிறார். அதுக்கு இந்த செல்வமணி சொல்றேன், ஏங்க அந்த நாய் பண்றதுக்கு எதுக்கு மேஜர் எதுக்கு நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னோடனே, சரியா சரி நான் போறேன் அப்படின்ட்டு அந்த முதலியார் வந்து வீட்டுக்குள்ள போயிடுறார். போனோன்னே இவன் வர்றேன், வந்து பார்க்குறேன், திரும்பவும் மேஜர் வீட்டை பார்க்குறேன். ஜன்னல் கதவு லைட்டாக திறக்குது. திறந்தோன்னே அடுத்து கொஞ்ச நேரத்துல வீட்டு கதவும் திறக்குது. திறந்தோன்னே பார்த்தா அந்த மேஜருடைய பொண்ணு காலேஜ் போகிறக்காக வெளில கிளம்புது. கிளம்பி வெளியில வரும்போது இவன் நிற்கிறேன் கடைக்கிட்ட. இன்னொன்று அந்த புள்ள வந்து அப்படியே அந்த தெரு வழியே நடந்து போகுது. அப்போ இவன் அந்த பிள்ளை பின்னாடியே நடந்து வரேன். இவங்க ரெண்டு பேரும் நடந்து வர்றத மேல இருந்து இந்த மேஜர் யாரும் இந்த பொண்ணுடைய அப்பா, காலேஜ் பொண்ணுடைய அப்பா இங்கே மேல இருந்து பார்க்குறாரு. ரைட்டு அப்படின்ட்டு அவர் ஒரு நாய் வளர்க்குறாரு பாருங்க. அந்த நாய் வந்து எப்போ பார்த்தாலும் குலைச்சிக்கிட்டே இருக்குங்க. இப்போ அந்த நாய்க்கு வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிக்கவும் காலை வச்சு சொரியுது. சொரிஞ்சோன்னே என்னாச்சு அந்த நாய்கிட்ட பேசுறாரு, என்னாச்சு உனக்கு, எதுவும் என்ன உடம்புல எதுவும் உண்ணி இது பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அப்படியே அதோடைய முடியை தடவி பார்க்குறாரு. பார்த்தா ஒரே தூசி. சரி ரைட்டு, இந்த நாயை குழுவாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாயை போய் குழுவாட்டுறாரு. குழுவாட்டி முடிச்சுட்டு இவரும் குளிக்கிறார். குளிச்சு முடிச்சுட்டு இப்போ மறுநாள் ஆயிடுது. மறுநாள் ஆனோடனே அதே மாதிரி என்ன பண்ணுறேன், இவன் வந்து நிற்கிறேன். இப்போ அந்த மளிகை கடையில் வந்து நிற்கிறேன், நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு நிற்கிறேன். இந்த பிள்ளை வருமானு பார்த்துட்டு நிற்கிறேன். நிற்கும்போது இந்த பொண்ணுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வீட்டுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்பா அந்த பூரிக்கு பையன் நான் காலேஜ் போகும்போது என் பின்னாடியே வர்றேன், அப்புறம் வந்து அங்கே காலேஜ்லேருந்து வரும்போது என் பின்னாடியே வர்றேன்ப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, என்னம்மா நீ இந்த காலத்துலையும் இப்படி இருக்கிறியே, பெண்கள்னா வந்து தைரியமாக இருக்கணும், பாரதி கண்ட புரட்சி பெண்கள் நீங்கள், அதனால பெண்கள் வந்து எப்பவும் தைரியமாக இருக்கணும், தைரியமாக ஒரு விஷயத்தை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லி அனுப்புறாரு. ஆனால் அந்த பொண்ணு கேட்கல. அப்பா நம்ம இந்த இடத்த விட்டு இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி வேற ஏரியா போயிடுவோம் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட சொல்றாங்க. ஆனால் அவர் கேட்க மாட்டேங்கிறார். ஏமா தெருவுக்கு தெரு ஏரியாவுக்கு ஏரியா 4 இந்த மாதிரி கல்சர் பசங்க தெரியதையும் செய்வாங்க, அதுக்காக நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் காலி பண்ணிகிட்டே போக முடியுமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றார். சரி ரைட். அதே மாதிரி மறுநாள் ஆயிடுது. மறுநாள் அதே மாதிரி அந்த கடையில் வந்து அவன் நிற்கிறேன். இப்படி ரெகுலராகவே வந்து நிற்பேன். இப்போ மறுநாள் வந்து நிற்கிறேன். இன்னொன்று இந்த பிள்ளைய பார்க்குறேன். இந்த பிள்ளை கதவை திறக்குமா ஜன்னலை திறக்குமா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மளிகை கடையிலே நின்று மேஜரை விட்டே பார்க்குறேன். பார்க்கும்போது அந்த பிள்ளைய காணோம். என்னடா அந்த பிள்ளைய காணோம் அப்படின்ட்டு சரி போய் அந்த முதலியார்ட்ட போய் விசாரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முதலியார்ட்ட போகிறேன். என்ன முதலியார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறேன். நான் நல்லா இருக்க இருக்கட்டும், நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். இந்த மேஜர் விட்டு நாய் தான்ப்பா அட்டூழியம் பண்ணுது, டெய்லியும் குலைக்குது, தெருவில் வர்றவனா 4 பேரை கடிக்குது அப்படி இப்படின்னு அந்த முதலியார் வந்து இவன்கிட்ட செல்வமணிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதுக்கு மேஜர் என்னங்க பண்ணுவார் நாய் பண்ணுறதுக்கு? அதுக்காக நாயினா வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு வளர்க்கணும், தெருவில் வாக்கிங் போகிறோம்னு சொல்லி எல்லாரையும் கடிக்குது வைக்குது அப்படின்ட்டு அந்த முதலியார் வந்து இவன்கிட்ட யதார்த்தமாக பேசிக்கிட்டார். அப்போ இவன் வீட்டையே பார்க்குறேன், அந்த பிள்ளைய ஆளே காணாம 2 நாளா அப்படின்ட்டு வீட்டையே பார்க்குறேன். பார்த்துட்டு இப்படி இருக்கும்போது அப்படியே மறுநாள் வந்துடுது. மறுநாள் இந்த பிள்ளை வீட்டுக்கு வந்துடுது. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பிள்ளை பின்னாடியே அவனும் வர்றேன். வந்தோடனே அந்த பிள்ளை வீட்டுக்குள்ள போய் அவ அப்பாட்ட சொல்லுது, ஏப்பா நான் 2 நாளாக எங்கள் காலேஜில் வந்து கலை நிகழ்ச்சி நடந்துச்சு, அதனால் வந்து நான் வீட்டில் தங்காமல், ஏன்னா வர்றதுக்கு நைட் ஆயிரும், அதனால் வீட்டில் தங்காமல் நான் காலேஜிலே பிள்ளைங்களோட ஹாஸ்டல்லே தங்கிட்டேன். ஆனால் இருந்தாலும் இவன் வந்து அந்த கேட்டு வாசல்லே வந்து நிலையாக நிற்கிறான்ப்பா. வாட்ச்மேன் என்னன்னு கேட்டால் கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க படிக்கிறாங்க, அதனால தான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறேன் வைக்கிறேன். இப்போ காலேஜ் முடிச்சுட்டு நான் திரும்ப வர்றேன், என் பின்னாடியே வர்றேன். வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து அப்படியே நிலையாக நிற்கிறேன். நின்று என்கிட்ட இன்னைக்கு பேச வேற ஆரம்பிச்சிட்டேன். நீ தான் ஏன் உசுறு கட்டினா நான் உன்னையே தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து மிரட்டுறான்ப்பா, நம்ம அந்த வீட்டை விட்டு போயிடலாம்ப்பா அப்படின்ட்டு மேஜர்கிட்ட சொல்லுது. சரிம்மா சரி பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் யதார்த்தமாக கேஷுவலாக விட்டுறாரு. விட்டதுக்கப்புறம் பார்த்தா மேஜர் வந்து வீட்டில் இருந்து வெளியில் கேட்டுக்கு வர்றார். வரும்போது மேஜருடைய ஒரு நண்பர் வர்றார். வந்து என்ன நண்பரே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன், என்ன இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை பொம்பளை பிள்ளை காலேஜ் போயிட்டு வரும்ல அதை கூட்டிகிட்டு போகிறக்கா வந்திருக்கேன். எங்கள் வீடு பக்கத்துலானே இருக்குது, பொம்பளை பிள்ளை வந்துடாதா? இல்லைங்க காலம் கெட்டு போய் கிடக்குது, அதனால பொம்பளை பிள்ளைகளை வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் கூப்பிட்டு போகணும், பாதுகாப்பாக தான் இருக்கணும் இந்த காலத்தில் அப்படிங்கிறாரு. அப்போ மேஜருக்கு வந்து நெஞ்சில் வந்து நறுக்குன்னு ஒரு குத்து, அந்த சொல்லு வந்து குத்துது. ஆஹா, நம்ம பொண்ணு சொல்கிறத வந்து நம்ம வந்து அப்படியே கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது, அதுக்கு வந்து நம்ம வந்து அக்கறை எடுத்து ஏதாவது பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். இப்போ அந்த தெரு மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மேஜருடைய நாய் போகிற வர்றவங்க எல்லாரையும் கடிச்சு வைக்கிது. ஆனால் மேஜர் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. கடிச்சு வச்சா ஒரு 50 100 கொடுத்து போக சொல்லிடுறாரு. இதனால பின்விளைவுகள் வந்துச்சுன்னா மேஜர் வந்து சமாளிப்பாரா அப்படிங்கிற மாதிரி அந்த ஏரியா மக்கள்லாம் அந்த பார்த்தீங்கன்னா அந்த மளிகை கடை முன்னாடி கூடிடுறாங்க. கூடும்போது அங்கே செல்வமணியும் இருக்கேன். அவனு இருந்து எல்லாம் பேசுறாங்க, குசுசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இன்னைக்கு வந்து மேஜர்கிட்ட பேசி முடிக்கிறதாப்பா சரியா இருக்கும். இல்லை அப்படின்னா சின்ன பிள்ளையெல்லாம் ஸ்கூல் போகுது வருது, இந்த நாய் எல்லாரையும் கடிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும் நிலமை? அப்போ ஒன்றும் வந்து நாயை வந்து சுட்டுக் கொல்லணும், இல்லைன்னா வந்து கார்பரேஷனில் கால் பண்ணி சொல்லி நாயை பிடிச்சிட்டு போக வைக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ரீட் பீப்புளெலாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே அந்த மேஜர் வீட்டை நோக்கி போய்க்கிருக்காங்க. அப்போ மேஜர் வந்து ஜன்னல்லேருந்து பார்க்குறாரு, என்ன ஒரு கும்பலாக வர்றாங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்ட்டு. சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி கதவை திறந்துட்டு வெளியில் வர்றாரு கேட்டுக்கு, என்னப்பா எல்லாரும் கும்பலாக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது, இல்லை உங்கள் நாய் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுது, தெருவில் போகிறேன் வர்றவனெல்லாம் கடிக்குது, அதுவும் இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இதில் தான் வந்து ட்ராவல் பண்ணுது, அப்போ போகும்போது வரும்போது கடிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகுறது, அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு மேஜர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, அந்த நாயை சுட்டு தள்ளுங்க, இல்லைன்னா கார்பரேஷனில் பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கும்போது அந்த மேஜர் வந்து இந்த செல்வமணியை பார்த்து சொல்றாரு, எந்த நாயை அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இவன் இந்த பொம்பளை பிள்ளை பின்னாடி அலையிறாங்க, அதனால எந்த நாயை அப்படின்னு கேட்குறாரு. அதோட அந்த கதை முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பிள்ளைய வந்து காதலிக்கலை, I love யூன்னு சொல்கிறேன், அந்த பிள்ளை காதலிக்கலைன்னா என்ன பண்ணுறேன், கத்தியால் குத்துறேன், கம்பால் மண்டையை உடச்சி கொள்றாங்க. அதுக்காக இந்த கதை வந்து அழகாக எழுதியிருக்காரு ஜெயபாரதி அவர்கள். அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.